வணக்கம். ஒரு மொழி எவ்வாறு உருவாகி இருக்கக்கூடும் என்று யோசித்து பாருங்கள். ஒரு மொழிக்கு வந்து ஓசை கொடுக்க வேண்டும், அதற்கு எழுத்துக்கு வடிவம் கொடுக்க வேண்டும், அந்த எழுத்திற்கு ஓசை கொடுக்க வேண்டும். அந்த எழுத்துக்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ஓசைகள் கொடுத்து அவைகளை ஒன்றாக கோர்க்கும் பொழுது ஒரு வார்த்தையாக அது ஓசை எழுப்ப வேண்டும். அக்காலத்தில் எவ்வாறு கண்டுபிடித்திருக்கக்கூடும் என்று நினைத்து பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் உள்ளது. உருவத்தை கூட நாம் எளிதாக கடத்திவிட முடியும். எளிதாக என்றால் இப்பொழுது விட அப்பொழுது கஷ்டம்தான். இருந்தாலும் வந்து ஓசையை கடத்துவதை விட உருவத்தை கடத்தியிருக்கக்கூடும் எளிதாக. பனை ஓலைகளிலோ இல்லை கல்வெட்டுகளிலோ செதுக்கி ஆ என்றால் இதுதான் வடிவத்தை பார்த்து கொள்ளுங்கள், கா என்றால் இதுதான் வடிவத்தை பார்த்து கொள்ளுங்கள் என்று ஒரு ஓலைச்சுவடியிலேயோ அல்லது வந்து ஒரு கல்வெட்டுகளிலோ உருவத்தை வடிவத்தை செதுக்கி பரிமாறி இருக்கக்கூடும். இன்னொருவர்களுக்கு கைமாற்றி விடப்பட்டிருக்கக்கூடும், இன்னொருக்கு கடத்தக்கூடும். We can transfer in that way. ஆனால் வந்து சவுண்டை எப்படி பண்ணியிருக்க முடியும்? இப்போ வந்து நமக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு டிவைசஸ் இருக்குது நிறையா. ஆனால் அப்போ வந்து எதுவுமே கிடையாது இல்லைங்களா? அப்போ வந்து இத்தனை அ ஆ கா இத்தனை எழுத்தையும் வந்து அந்த ஓசைகளை வந்து ஒரு மனிதன் உள்வாங்கி அதை இன்னொரு மனிதனுக்கு கடத்துறதுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய வந்து சாதாரண விஷயமே கிடையாதுங்க. இதை வந்து நீங்கள் உணர்ந்து பார்க்கணும். கண்ணை மூடி முடிஞ்சால் திங்க் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதனுடைய பெரும் பகுதி எவ்வளவு பாடுபட்டிருக்கக்கூடும் என்று நமக்கு புரிய வரும். ஸோ அந்த ஓசைகளை கடத்தி அப்புறமா அது வந்து அந்த ஓசைகளை ஒன்று சேர்த்து ஒரு மொழியாக நமக்கு வருகிறது. ஒருவேளை இப்படியும் இருந்திருக்கக்கூடும். மொழிகள் வருவதற்கு முன்பு, எழுத்துக்கள் வடிவம் வருவதற்கு முன்பே வந்து மனிதர்கள் வந்து சில பெயர்கள் வைத்து அழைத்திருக்கக்கூடும். தண்ணியை வந்து தண்ணின்னே கூப்பிட்டுருந்துருக்கலாம், அவங்க சொல்லியிருந்திருக்கலாம். அவங்க வந்து ஏன்னா இப்போ வந்து மனிதன் இப்போ பிறக்கின்றான், அவனுக்கு வந்து எதுவும் மொழிகளும் இல்லை, வடிவமும் இல்லை, ஓசையும் இல்லை. அப்போ வந்து எல்லாம் போகும்போது தண்ணி வந்து தாகம் குடிக்கும்போது அப்போ வந்து நான் ஒரு மனிதன் தண்ணியை தேடி போகும்போது ஒருத்தன் தண்ணியை பார்த்துட்டா கண்டிப்பாக நான் இந்த ஓசை கொடுத்தேன்னா தண்ணி இருக்குன்னு புரிஞ்சுக்கோன்னு சொல்லியிருப்பான் இல்லைங்களா? இந்த ஓசை கொடுத்தோன்னா ஆபத்துன்னு தெரிஞ்சுக்க, இந்த ஓசை கொடுத்தானா உணவுப் பொருள் நினச்சிக்க. ஸோ உணவில் பல வகைகள் இருக்கும் இல்லைங்களா? இந்த ஓசை கொடுத்தா பழம். மேபி வந்து ஒருவேளை மொழி கண்டுபிடிப்பதற்கு முன்பே வந்து சில பொருட்களுக்கு வந்து மனிதன் ஓசை எழுப்பியிருந்திருக்கலாம். அதாவது ஒரு மொழி வடிவம் கொடுத்திருந்திருக்கலாம், உருவம் வடிவம் வருவதற்கு முன்பே. எப்படி பார்த்தாலும் ஒரு மொழி என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது எந்த மொழியாக வேணால் இருக்கட்டும். யோசித்து பாருங்கள். நன்றி.